சரி.
நான் அவர் அண்ணான்னு எனக்கு தெரியாது. அப்போ அண்ணா என்ன பண்ணாரு, நம்ம கம்பெனிலேயே சாமி இல்லைன்றோம், எந்த நேரத்துலையும் அண்ணாவை மட்டும் நான் ஒரு தெய்வமாக அண்ணா கூட இருந்த படத்தை எடுத்து காமிச்சேன்.
ம். ம். ஆ. ஏங்க? ம். ம். ஆ.
இதில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டார். அண்ணா தலைமையில் நடைபெறக்கூடிய ஒரு நாடக கம்பெனி வந்து நடந்தது.
ஆ. ஓ! ஆ.
அந்த நாடகத்தை பார்த்தேன்.
சரி.
நாடகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே தூங்கிட்டேன்.
ஆ.
காலையில் எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும் தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அந்த நாடக கம்பெனியில் இருக்கிறவங்க யாரோ ஒரு பையன் தூங்கிக்கிட்டே இருக்கிறான், இது யாருன்னு தெரியலன்னு ஒருத்தர் வந்து எழுப்புனார்.
ஆ. சரி.
தம்பி யார்ரா அவன் அப்படின்னு கேட்டார்.
ஆ. ஆ.
ஆனால் நடிகர்.
ஓஹோ! ஆ.
நடிகரா? இல்லை குல்லுகளெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பேன், அதனால் நடிகர் அப்படின்னு.
சரி. ஆ. ஆ.
நடிகரா நீ நடிப்பியா? ஓ நடிப்பங்க.
ஆ. ம்.
பாட தெரியுமா உனக்கு?
ஆ.
பாடுவேன், பேசுவேன், எல்லாம் செய்வேன் அப்படின்னு.
சரி.
அப்படின்னா ஒரு பாட்டு பாடு அப்படின்னு என்னை அப்படியே கை தாங்கலாக அழைச்சிக்கிட்டே போய் அண்ணா ஒரு பெஞ்சில் உட்காந்துருந்தார்.
ஆ. ஆ. சரி.
அவர் முன்னால் இவர் முன்னால் பாடுறா அப்படின்ன உடனே அப்போ இந்த அரசியல் பாட்டு கட்சி பாடல்களை பாடினா ரசிகர்கள் ஒரணா அரையணா ரெண்டனா இந்த மாதிரி அன்பளிப்பு கொடுப்பாங்க.
ஆ. ஆ. ஓ! ஆ. ஆ. சரி.
நான் அவர் அண்ணான்னு எனக்கு தெரியாது. எதேச்சையா ஒரு பாட்டு ராஜாஜியை எதிர்த்து குலக்கல்வின்னு ஒன்று ஆரம்பிச்சார்.
ஆ. ஆ. ஓ! ஆ.
அது மக்களுக்கு தேவையில்லாதது.
ஆ.
அந்த பாடல், அந்த பாட்டினுடைய பேர் என்னன்னா, மூணு மணி நேரத்து படிப்பா, உங்க முட்டாதனத்துக்கு ஒரு மதிப்பா, ஆணவத்தினால வந்த அதப்பா, ஐயா ஆச்சாரியார கொஞ்சம் பொறப்பா இறப்பா அப்படின்னு ஒரு பாட்டு.
ஆ. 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 அடடா! ஆ.
இந்த பாட்டு பாடினோடனே அவருக்கு ரொம்ப தேவையான பாட்டு.
சூப்பர். ஆ.
இவன் நமக்கு தேவையானது இவங்ககிட்ட இருக்க, வேற எதுனா பாடுவியாடான்னு கேட்டார்.
சரி.
அப்போ ரெண்டாவது ஒரு பாட்டு பாடினேன்.
ம்.
போராடப்பா போராடு புரட்சி பாதை ஈரோடு, புல்லர் கூட்டத்தையே சாய்த்தடப்பா வேரோடு, பொன்னான தன்மானம் தந்தை முன்னாலே, அண்ணா தளபதியா வருவார் பின்னாலே, போராடப்பா போராடு.
சூப்பர். ஆ. ஆ.
இதை பாடின உடனே இந்த பையனை விடக்கூடாது, நம்ம கம்பெனியில் வச்சுக்கலாம், எங்கள் கூட வந்துடுறியாடா அப்படின்னு சொன்னேன்.
சூப்பர். ஆ. ஆ, ஆ, ஆ. பரவாயில்லையே! ஆ.
நான் வந்துடுறேங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ம்.
அப்போ அழைச்சிக்கிட்டு போனாங்க.
ஆ.
அப்போ ஆண்டு என்னன்னா ஐம்பத்தஞ்சாவது வருஷம்.
அடேங்கப்பா! ஆ, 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 ஆ.
அந்த ஐம்பத்தஞ்சு வருஷம் வரலும் ஒரு பதினாறு வயசு வரலும் அவங்கக்கிட்டே இருந்தேன்.
ம். சரி.
அப்போ எனக்கு சாப்பிட இடம் இல்லாமல் அண்ணா வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிட்டு, அண்ணாவினுடைய மனைவி பேர் ராணி அம்மா.
ம்.
ஆ.
அந்த அம்மாவுக்கு உதவியாக இருப்பேன். அவங்க கடைக்கு போக சொன்னால் கடைக்கு போவேன், தண்ணி கிண்ணி எடுக்க சொன்னால் கேணியில் தண்ணி எடுப்பேன்.
பரவாயில்லைங்களே. ஆ ஆ ஆ. ம்.
இது மாதிரி இருந்தோடனே அவங்க அன்புக்கு பாத்திரமாக இருந்தேன்.
ஓ, சரி சரி, பெரிய விஷயம்.
அண்ணாவுக்கு மாமியாரோடு திருமுல்லை வாயில், அந்த திருமுல்லை வாயிலுக்கு தாய் வீட்டுக்கு போனாங்கன்னா ராணி அம்மா என்னை கூடவே அழைச்சிக்கிட்டு போவாங்க.
ஆ ஆ. ஓ. ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த நேரத்தில் அந்த செங்காடு செந்தமிழ் நாடக மன்றம் மன்றம்ன்ற கம்பெனியில் இருந்தேன்.
ஆ. ஓ.
அப்போ அதுக்கு எம்ஜிஆர் வருவார், கலைஞர் வருவார், அண்ணா வருவார், பெரியார் வருவார், ஆசை தம்பி வருவார், என் வி நடராசன் வருவார்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நாடகத்தை பார்ப்பாங்க.
ம் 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 ம்.
அப்போ என் பேர் சொந்த பேர் மகாதேவன்.
ம். ஓ. ஆ ஆ ஆ.
அப்போ அண்ணா என்ன பண்ணார், நம்ம கம்பெனிலேயே சாமி இல்லைன்றோம், இவன் மகாதேவன் பேர் வச்சிருக்கானே அப்படின்னு உடனே அந்த கம்பெனியில் கதாநாயகனாக நடிக்கிற ராஜான்னு பேர் அவருக்கு.
ம் ம். ஆ. சரி. ஆ. ஓஹோ. ஆ
அவரை கூப்பிட்டு இவனுக்கு பேரை மாற்றுங்க அப்படின்னு.
ம்.
நாங்கள் பேர் வைக்கிறத விட நீங்கள் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நாடக மேடையிலேயே இட்டுக்கிட்டு போய் இன்னையிலிருந்து மகாதேவன் என்ற பெயரை நீக்கி இவனுக்கு கலைச்செல்வன் வைக்கிறேன் அப்படின்னு அவர் வச்ச பேர் தான் இன்றைக்கும் எனக்கு இருக்குது.
ஓ. ஆ ஆ ஆ ம். அடடடா, சூப்பர்.
ஆமாம், அவரை வந்து நான் சாப்பிடும்போது நினைப்பேன், எந்த நேரத்துலையும் அண்ணாவை மட்டும் நான் ஒரு தெய்வமாக, மானசீகமான தெய்வம் எனக்கு அவர்.
அடடடா, வெரி குட் வெரி. ம். அடடடா, ஏங்க. ம் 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 ம். சரி, ஆ, உண்மைதான் உண்மைதான்.
அதனால் அண்ணாவை மறக்க மாட்டேன்.
ம் ம்.
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரலும் அந்த கட்சியிலே தான் இருக்கிறேன்.
Very good, super super.
நான் அந்த கட்சியில் ஒன்றும் கொடி பிடிச்சிக்கிட்டு அப்படி இப்படின்னு இல்லை.
ம் ம்
அன்னைக்கு அந்த கம்பெனியில் சேர்ந்தோம், ஒரு அனுபவம் கிடைச்சிது, அதனால் நான் அதிலே இருக்கிறேன்.
ம். ஆமாம். ம் ம்.
மற்றபடியாக இன்னொருத்தர் போய் இதுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டேன்.
அதான் அதான், புரியுது.
என் மனைவிக்கே நான் சொல்கிறது இல்லை, அது அவங்கவுங்க உரிமை.
ஆ அதான் கரெக்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப கரெக்ட், ரொம்ப கரெக்ட்.
அதனால் அதில் நான் தலையிட மாட்டேன்.
ம் ம் ம்.
நான் வரலும் திமுக காரன்.
வெரி குட்யா, ரொம்ப சந்தோஷம்.
இதுதான். இன்னும் நிறைய கதை இருக்குது.
ம். இல்லை இல்லை, இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த கொடுப்பினை இல்லை, யாரையும் சந்திக்கல. ஆனா அவங்க கூட இருந்தவரே இப்போ உங்களை மாதிரி பெரியவங்களை எல்லாம் நாங்க சந்திக்கிறது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எவ்வளவு கொடுப்பினை.
இப்போ இடையில ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்ன நம்ம அறநிலைத்துறை அமைச்சரை போய் பார்த்தேன்.
ம் ம் ம். ஓ, பார்த்தீங்களா? சரி சரி.
பார்த்த உடனே வணக்கம் அண்ணே, வணக்கம்னாரு.
ம் ம் ம்.
நான் இந்த போட்டோ அண்ணா கூட இருந்த படத்தை எடுத்து காமிச்சேன்.
ஆ.
இதில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டார்.
சரி.
இதுதாங்க நான்.
ஆ ஆ
ஐயோ, இந்த குடும்பம் எங்களுக்கு இல்லையே.
ஆ ஆ
என்னை கையை பிடிச்சி இழுத்து அவர் என் மேலே கையை போட்டு அங்கே இருந்தவரை அவருக்கு தேவையான ஆள் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுப்பா, என் வீட்டில் மாட்டிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாரு.
ஆ ஆ. ஓ. ம். சரி சரி. அப்படிங்களா? சரிங்க.
அந்த அளவுக்கு பவர் இருக்குன்னு இப்போ தான் அவரை பற்றி தெரியுது எனக்கு.
ஓகே சரி, அதான் அதான். ஓகே ஓகேங்கய்யா, ரொம்ப சந்தோஷங்கய்யா.
அதனால் என்னுடைய வரலாறு நிறைய இருக்குது.
ம். இல்லை இல்லை, நாங்கள் வந்துட்டு இதுவே ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
ஆமாம்.
நம்ம பின்னாடி நிறைய பேசுவோம். உங்கள் ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டேன்.
ஆ.
நல்லதுங்கய்யா, நன்றி, ரொம்ப நன்றி.
ஐயா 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 இந்த கருணாநிதிக்கும் உங்களுக்குமான கருணாநிதிக்கும் உங்களுக்குமான
ஆ கருணாநிதிக்கும் உங்களுக்குமான தொடர்பு, பேச்சுவார்த்தை எப்படி அப்படிங்கிறது.
கலைஞருக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு உண்டு.
ஓ.
அந்த தொடர்பு என்னவென்றால், என் சம்சாரத்தினுடைய அக்கா மகனுக்கு சி எஸ் ஜெயராமனுடைய பேத்தியை கொடுத்துருக்காங்க.
ம். ஆ ஆ. ம். ம். ஓ ஆ.
அந்த சி எஸ் ஜெயராமனுடைய சகோதரி தான் கலைஞரின் முதல் மனைவி.
ஆ. ஓ ஆ ஆ ஆ ஆ. சரி சரி.
அந்த வகையில் பார்க்க போனா என் சம்சாரத்துக்கு அக்கா மகனுக்கு தான் கலைஞர் சொந்தமாவது.
ஆ. ஓ ஆ ஆ.
அவங்க மூலியமா எனக்கும் உறவு தான்.
ஆ அதான் அதான். ஆமா ஆமா. பெரிய விஷயம்.
அதனால் நான் நேசித்தது மட்டுமில்லை, என் இரத்த சம்பந்தமும் அவருக்கு இருக்கிறது.
ம். ஆ. இருக்கு இருக்கு. ஆமா ஆமா. உண்மை உண்மை.
இதுதான்
ஆ அடடா. ஆ. பாருங்க எவ்வளவு தொடர்பு வச்சிட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு பெரிய ஆட்கள் உங்க கூட இருக்கிறாங்க. ம். அதான் அதான் காலம் வந்து எவ்வளவோ விஷயங்களை கிரியேட் பண்ணும் இல்லைங்களா?
எல்லாம்.
அதுல இந்த மாதிரி.
அதாவது சங்கரதாசாமி நிறைய பாடல் எழுதியிருக்கிறார்.
ம். ஆ ஆ.
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பான்னு ஒரு பாட்டு கேட்குறீங்கள திருவிளையாடல்ல, அது அவர் எழுதின பாட்டு தான்.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ.
இது ரொம்ப பேருக்கு தெரியாது.
ஓ சரி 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 சரி.
அவருடைய பாடலெல்லாம் ரொம்ப ஆழமான கருத்துகள் இருக்கும்.
ஆ ஆ ஆ. ம் ம்.
கூத்தில் அரசனை போலே வேஷம் கொண்டவர் குண்டோ செங்கோலே, இது சாஸ்திர நாடக சாலை, இந்த சாலையில் நாம் எந்த மூலை.
ஆ. அடடா. ஆ. அடடா. ம் பியூட்டிஃபுல்.
கலைஞர்ல வந்து நான் தான் பெரியவன்னு சொல்ல முடியாது, எவ்வளோ ஜாம்புவெல்லாம் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆமா.
அதனால் அதில் நான் ஒரு கடைசி நடிகன்.
ம் ம். ஆமா.
இதுதான் நிறைய இருக்கு.
இல்ல இல்ல ஐயா, இதுவே நீங்க சா பெரிய சாதனை தான் ஐயா. வெளியில தெரியாம உங்களை மாதிரி எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ கரெக்ட்.
நாடகக்காரவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது எனக்கு தெரியும். ஏன்னா வசதியாகவே வாழ்ந்தவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது வறுமையை பற்றி பசியை பற்றி.
ஆமா ஆமா ஆமா. ம்.
நான் இருந்த கம்பெனியில் நம்பியார் இருந்தார்.
ஆ. ஓ ஆ.
எனக்கு முன் வரிசை.
அப்படியா?
அவர் என்னை விட பெரிய நடிகர்.
ஆ
சினிமா உலகத்தில் ரொம்ப பேர் சிந்திக்க மாட்டாங்க, அவரை வந்து வில்லனாவே பார்ப்பாங்க.
ஆ. ஆமா ஆமா.
அவர் தான் அழகன்.
சரி சரி.
சினிமா நடிகரில் அவர் அழகன்.
உண்மை. சரி. ஆ ஆ ஆ.
எல்லா கதாநாயகியும் அவர் மேலே பிரியப்பட்டாங்க.
ம். அப்படியா? ஆ.
பிரியப்பட்டாலும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். அடடடா, பெரிய விஷயமாச்சே.
அது மாதிரி ஒரு உத்தமை.
ஆ
வில்லன் வேஷம் போட்டவங்கெல்லாம் ரொம்ப புனிதமானவங்க.
ஆ. சரி சரி.
வீரப்பா அதில் ஒன்று.
ஆ.
நிறைய நடிகர்கள் இருக்காங்க.
அதான் அதான்.
அவங்கெல்லாம் வந்து யாருக்கும் எந்த கெடுதல்.
ம்.
ஒரு நேரத்தில் புயல் சின்னம் வந்தது.
பண் ஓ அறுபத்தி நாலுல. ஆ ஆ.
புயல், தனுஷ்கோடி புயல்னு பேர்.
ஆ அதே தான் கரெக்டாக சொன்னீங்க. ஆமா.
அந்த புயல் வரும்போது சாப்பாட்டுக்கு இல்லை.
ஆ. ஆ.
அறுபதுல அந்த புயல் வந்தது.
ம்.
அப்போ எனக்கு பதினாலு வயசு.
ஆ. ஓ! ஆ.
எம்ஜிஆர் கூட இருந்த நடிகர் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில்.
ம். ஓஹோ!
அதில் ஒருத்தர் பேர் வந்து சிதம்பரநாதன், அது ஒருத்தர் பேர் தம்பி பேர் வந்து சிதம்ப வடிவேல்.
ஆ. ஓ! ஆ.
இவங்க ரெண்டு பேரும் எங்கள் கம்பெனியில் இருக்காங்க வறுமையில்.
அப்படியா? ம், ம்.
அப்போ என்னை அழைச்சிக்கிட்டு எம்ஜிஆர் கிட்ட போனாங்க.
ஆ.
லாயர்ஸ் ரோட்டில் வீடு.
ஆ, ஆ. ஆமா. ஆ, ஆ.
அங்கே போன உடனே சக்கரபாணி இருந்தார்.
அப்ப ம். சரி.
அவர் கழிவறையிலேருந்து வெளியே வராரு.
ஆ.
வெளியே வந்த உடனே அவங்க மனைவி வந்து கட்டங்காப்பி கொடுக்குறாங்க, பால் இல்லாத டீ.
ம். ஓ! ம். அப்படியா? ஆ அதான், அதான்.
அந்த டீ கொடுத்த உடனே நாங்கள் ரெண்டு பேரும் போய் நிற்கிறோம்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் நாடக உலகத்தில் கிளாஸ்மெண்ட்டு.
ஓஹோ! ஆ, ஆ, ஆ.
எங்கள் எங்களை பார்த்துக்கிட்டே அவர் சாப்பிட்றாரு.
சரி.
நாங்கள் பசியில் இருக்கிறோம், தண்ணியாவது கொடுப்பாங்களா அப்படின்னு.
ஆ. அய்யய்யோ!
கொடுக்கல,
ஆ.
அவ கொடுக்கல. என் தம்பி வந்து ராமாபுரம் ஒன்ற ஊரில் போய் செட்டில் ஆகிட்டான், அவனை போய் பாருங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு.
ஆ. சரி.
அங்கேருந்து ஒரு பத்து மைலுக்கு அப்பால இருக்கும் ராமாபுரம்.
சரி.
நடந்தே வரோம்.
ஆ.
நடந்தே போய் எம்ஜிஆர் வாசப்படியில் மூணு நாள் இருந்தோம்.
ஆ.
ஒரு நாள் கூட பார்க்கல.
அப்புறம்?
அப்புறம் என்ன பண்ணோம், சிவாஜி கணேசன் அந்த வழியில் காரில் போனார்.
சரி. ஆ.
அதுக்கு முன்னே சிவாஜி வீட்டில் நான் நாடகம் நடிச்சிருக்கேன்.
அடேங்கப்பா! ஆ.
எங்கள் அப்பாவால் எனக்கு அறிமுகம்.
ஓ!
அப்போ என்ன ஆச்சுன்னா, கணேச அண்ணன் போகிறாரு அப்படின்னு உடனே அந்த அம்மாவை கேட்டார், ஒரு டிஃபன் கடைக்காரம்மா, அவருக்கு இங்கே நிலம் இருக்குது, அதை பார்க்க போவார், அங்கே போகலாம் அப்படின்னு உடனே அவரும் நானும் போனோம்.
ம். ம். ஆ. ஆ கரெக்ட். அந்த ஏரியால. ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ஆ. ஓ! ம், ம்.
அப்போன உடனே மேக்கப்பில் உட்காந்துட்டாரு.
Okay, okay.
கண்ணாடியில் பின்புறமாக போகிறேன் நான், என்னை பார்த்துட்டாரு.
பாத்துட்டாரு. ஆ.
போன உடனே அண்ணா வணக்கண்ணா அப்படின்னு.
ஆ.
என்னடா நடிகர்
ஆ. ஆ, ஆ, ஆ.
எங்கடா வந்த அப்படின்னாரு.
ஆ.
இது மாதிரி வந்தோம், இது மாதிரி புயல் சின்னத்தில் கம்பெனியெல்லாம் ரொம்ப திவால் ஆகி போச்சு, எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்காங்க.
போயிடுச்சு. அய்யய்யோ! ஆ.
ஐயா எம்ஜிஆர் கூட இருந்தவர் எம்எம் சிதம்பரநாதன், எம்எம் வடிவேல் பிள்ளை, அதனால் அவங்கள அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னா.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ.
அப்படியா, சாப்பிட்டீங்களா அப்படின்னாரு.
ஆ.
அப்போ தான் டிஃபன் வந்திருக்கு, Shooting tiffin.
சரி. ஆ.
அப்போ அதை கொடுத்து சாப்பிட வச்சார்.
அப்படியா?
அதுவே எனக்கு பெரிய விஷயமா போச்சு.
ஆமாமா. உண்மதான், உண்மதான். இல்ல எம்ஜிஆர் மூணு நாள் இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவரு பார்த்திருப்பாரே!
பசின்னு கேட்டு
ஏன் பார்க்கல? எப்படி அது?
இல்லை இல்லை, அவர் வந்து ரொம்ப பேர் சொல்லுவாங்க, அவர் வந்து விளம்பரமாக தான் தர்மம் பண்ணுவார்.
ஆ.
இந்த கையில் கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னுவாங்க.
ஆமா.
ஆனால் அப்படி கிடையாது. எம்ஜிஆர் அவர் கொடுத்தாருன்னா இன்கம் டேக்ஸ் பணத்தை தான் கொடுக்குறாரு.
ஆ. என்னங்க இப்படி சொல்றீங்க? இதுவரைக்கும் நான் கேட்டது அவரு தானே பயங்கரமான வள்ளல், எல்லாம் நெறைய பண்ணார்.
ஆமாம், எல் எல்லாமே சொல்கிறாங்க.
ஆமா.
வசதி அதே ஒரு ஏழையை சொல்ல சொல்லுங்க, நல்ல உத்தமனை சொல்லவே மாட்டாங்க சமுதாயத்தில்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாம், எனக்கு பிடிக்காது.
ஓ!
ஏன்னா நான் பாதிக்கப்பட்டேன்
ஐய்யய்யோ! ஆ.
நான் பாதிக்கப்பட்டேன் ரொம்ப பேர் ரொம்ப பேர் அவர் அடுத்தவங்க மனைவி தான் ரொம்ப ஆசைப்படுவார்.
ம். ஆ. ஆ. ஐயய்யோ! சரி.
அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து எது செஞ்சாலும் அந்த பள்ளிக்கூடத்துக்காக அஞ்சு லட்சம் கொடுத்தேன் அப்படின்னா மூணு லட்சம் கொடுப்பாரு, ரெண்டு லட்சம் கொடுக்க மாட்டார்.
ம். ம். ஆமா. ஆ.
அது பேப்பரில் அஞ்சு லட்சம் வந்துடும்.
அப்படியா?
அந்த ஊரில் வீடு
ஐயா இப்ப போய் இத சொன்னா எல்லாரும் வேற மாரி எல்லாம் இது பண்ணுவாங்க.
கட்டி அணைவார், எல்லாம் பண்ணுவார்.
ஆமா. ம்.
அது அது எல்லாருக்கும் நல்லவர் தான். நான் அதை சொல்ல, நான் கண்ணால் பார்த்தது மனசால் பார்த்தது எல்லாம்.
ஆ. ஓ! ஆ சரி, சரி. அல்ல அதான், அதான், அதான். கரெக்ட்.
ஏன்னா ஒருத்தர் கொடுப்பாங்க, நம்மளுக்கு கொடுக்கலையேன்றது அதில் அதில் சொல்லலை.
ஆமா, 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 ஆமா.
நான்
ஆ கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
ஒரு சில விஷயத்தில் நான் பார்த்தேன்.
ம். அதான், அதான். பார்த்துருக்குதுங்க. அ அதான், அதான். கூடவே இருந்ததுனால.
ஆனால் அவரால் நான் கொஞ்சம் ஒரு ஞாபகம் வர்ற மாதிரி செஞ்சார்.
ஓ! சூப்பர். ஆ.
மேடையிலேயே எங் எத்தனை அரசியல்வாதி வந்தாலும் எம்ஜிஆர் வந்தார்னா துண்டு போடுவாங்க.
ம். ஆமா.
லிலேன் துண்டு, அந்த துண்டு பேர் ஒன்னே கால் ரூபாய் இவ்வளோ நீட்டு இருக்கும்.
ஓ! அப்படியா? ஆ.
அந்த துண்டை போடுவாங்க.
ஓஹோ! Okay, okay.
அந்த துண்டு போட்டாங்கன்னா குண்டுமணி அவருக்கு எஸ்கார்.
ஆமா. அவரு தானே பாதுகாப்பு.
ஆமாம், அவர் அந்த மேக்கப் ரூமில் பற்றி எல்லா நடிகர்லாம் எழுந்து நின்று வணக்கம் பண்ணுவோம்.
அ. ம்.
மேக்கப் ரூமில் வருவார்.
ஆ, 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 ஆ.
பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்குங்களா அப்படின்னு, எல்லாம் நல்லா இருக்குன்னு எல்லாம் நாங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் எழுந்து கும்பிடுவோம்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவார், அந்த துண்டை மேக்கப் ரூமில் போட சொல்லிடுவார்.
ம்.
அந்த துண்டை நாங்கள் பசங்கள்லாம் வாரிக்குவோம்.
<laughs> சரி.
அதில் தான் நான் நாடா வச்ச அன்றாயிரு சொக்கா தைச்சி போட்டுக்கினேன்.
சரி. ஓ! அ.
இப்போ கூட நல்ல உடை உடுத்தும் போது அன்னைக்கு துணி கொடுத்தாரு.
ம். அடடடா! அதான் சொன்னேன். பெரிய விஷயம்.
துரோபதிக்கு துயில் கொடுத்த மாதிரி கண்ணை கொடுத்தார்ல, அது எதுக்காக கொடுத்தாரு?
<laughs> ஆமா. கண்ண ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. பாவம் அவன் துரோகன் வந்து இது பண்ணதுனால.
அவர் அரசாளும் போது, துவாரகை அரசாளும் போது ஆயுத சாலைக்கு போய் அந்த ஆயுதங்கள்லாம் கூர்மை பார்த்தாராம்.
ஆமா. ஆ. ஆமாமா. ஆ. சரி. Okay, okay. ஓ!
கூர்மை பார்க்கும்போது ஒரு கட்டை விரல் அறுத்துடுது.
ஆ. அரிச்சிருச்சு. சரி.
அப்போ உடனே அங்கே இருந்தவங்க அந்த அம்மா துரோபரை உடனே தன்னுடைய சரிகையை சேலை முந்தானியை கிழிச்சு அதுக்கு கட்டு போடுறதுக்கு கொடுத்தாங்களாம்.
ஓ! ஆ. ஆ. Okay, okay.
அன்னைக்கு சின்ன உதவி செஞ்சாங்க, அந்த மானத்தையே காத்தார்.
ஹாய். ஆ.
அது மாதிரி எனக்கு எம்ஜிஆர் அது அந்த வகையில் ஆமாம், அந்த நன்றி விசுவாசம்.
Okay, okay. எம்ஜிஆர் செஞ்சிருக்கிறார். ம். ம். நன்றி தான். ஆமா. ஆமா.
ஆனால் எம்ஜிஆர் எனக்கு என்னன்னா ஒரு கலைஞர், யாருக்கும் இல்லாத புகழில் வாழ்ந்தவர்.
ஆமா. இருக்கிறார். இருந்தார். ஆமாமாமாமா.
அந்த வகையில் அவர் பெரிய ஆள் தான்.
ம். உண்மதான், உண்மதான், உண்மதான். என்ன பண்ணாலும் ம்.
ஏன்னா ஒரு சின்ன விஷயத்தில் பாதிக்கப்பட்டு அவங்கள நாம் போய் குறை நமக்கு தகுதியே கிடையாது.
ஆ அது சொல்லக்கூடாது. கரெக்டாக சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம், ரொம்ப சந்தோஷங்க உங்களை சந்திச்சது.
இருக்கிற உண்மையை சொன்னேன்.
இல்லை இல்லை, நல்லது, தப்பு இல்லை.
நீங்கள் நீங்கள் வந்து கலைஞரோடு இருக்கணும். இது வெளி ஆளுங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட். இல்லை இல்லை, உண்மை உண்மை உண்மை.
வெளி ஆளுங்க ஏன்னா நம்ம இனம் அவர்,
ஆ, கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம் ஆமாம்.
நம்ம இனம்ன்றதுனால அவர்
ம், இருந்தாலும் ஓப்பனாக எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக நல்லா சொன்னீங்க.
அதான் வெளிப்படையாக சொல்கிறேன்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க உங்களை சந்திச்சது. ம்,
காந்திமதி அக்காவுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆகலை.
கடைசி வரைக்கும் இல்லை. ஆ ஆ ம்
ஆனால் அந்த அம்மா சீக்ரெட்டு எனக்கு தெரியும்.
ஆ
ஒரு நாள் நான் போகிறேன் வீட்டுக்கு, பாரதி ராஜா உள்ளே இருக்கிறாரு.
சரி சரி.
உள்ளே போனோடனே அக்கான்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ ஆ
என்னக்கா அப்படின்னா, அந்த திரை சீலை மறைச்சிருக்கு.
ஆ
அப்புறம் அப்புறம் நான் கொஞ்சம் சோசியலாக பேசுவேன்.
சரி
யாரோ உள்ளே இருக்கிறாப்புல இருக்குது.
சரி.
என்னக்கா யாருக்கா சொந்தக்கா? ஏய் அக்கா, நான் உங்கள் தம்பி, ரத்த சம்பந்தம் இல்லாத தம்பி, விசுவாசமானவன்.
ம் ஆ ஆ ஆ
அதெல்லாம் என்கிட்ட ஓப்பனாக சொல்லு. அப்போ பாரதி ராஜா இருக்கார், பார்த்துட்டேன்.
ம் சரி. ஆ ஆ
அவர் கொஞ்ச நாள் அவர் ஏதோ படத்தில் வாய்ப்பெல்லாம் கொடுத்துருக்கிறாரு,
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். பதினாறு வயதில் எவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க.
பெரிய டைரக்டர்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை.
அது மாதிரி ஒரு சில நடிகருங்க.
ம் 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 அதான் அதான்.
ஆமாம், அவர் கணபதி பட்டு தெரியுமா?
ம் கணபதி பட்டிய தெரியலீங்களே, கேள்வி.
தெரியுமா? வி என் ஜானகி வீட்டுக்காரர்.
ஆ ஐயோ, ஐயோ, எப்போ விஷயத்த சொல்றீங்க?
அவர் எனக்கு நண்பர்.
அப்படியா?
அவரை நான் அப்பா அப்பான்னு கூப்பிடுவேன்.
ம் ம்
அவரை தெரியும். அவர் ஒரு சிலரை கொஞ்சம் அப்படி
ம் அப்படியா? ம். அவர் ஒன்றும் சொல்லிங்களே, எம்ஜிஆர் சார் கூட்டிகிட்டு வந்தோன்னே அவர் எதுவும் சொல்லலையா?
அவர் இட்டுக்கிட்டு வந்துட்டார். அவர் வந்து கொஞ்சம் கௌரவமானவங்க கேட்க மாட்டாங்கல்ல, அது அசிங்கத்தை மறுபடியும் என்னத்துக்கு.
ஆமாம், சரி போனால் போதும்னு விட்டுட்டாங்க. ஐயோ. ஆ
அது அது மாதிரி அவங்க பிராமின்ஸு, அவங்க அப்படி விட்டாங்க.
ஓ ஆ சரி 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 சரி. ம் இருக்கு இருக்கு இருக்கு.
அது மாதிரி ரொம்ப பேர்
அது சினிமாவில் அது தவறு.
இதில் கேபி சுந்தராம்பா அம்மா, எஸ்டி கிட்டப்பாவை நான் பார்த்துருக்கேன்.
ம் ஆ கிட்ட. ஓ அடடா.
அவருக்கு பார்த்துருக்கேன்.
ஆ ம் ஓ அப்படிங்களா?
அவர் வேஷம்லாம் நான் போட்டிருக்கேன். அவர் என்ன வேஷம் போட்டாரோ அந்த வேஷம் நான் போட்டுவேன்.
அடேங்கப்பா.
மகாலிங்கம், டிஆர் மகாலிங்கம் தான்.
ஆ ஆ.
டிஆர் மகாலிங்கம் கெட்டு போனது லலிதா காரணம்.
ஐயோ, அந்த பத்மினி லலிதா அவங்களா? ஓ அப்படியா?
அவங்க தான் வச்சிருந்து எல்லாம்.
சுந்தரம்பாளை பத்தி சொல்லுங்க.
ஆ
கேபி சுந்தரம்பாளை பத்தி நல்ல விஷயம் ஏதாவது சொல்லுங்க.
எஸ்டி கிட்டப்பா அவங்க வந்து காதல் திருமணம் தான்.
ஓ ஆ ஆ ஆ ஆ
கேபி சுந்தராம்பாவை ஒரு சிலர் ரயிலில் பாடினாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா, இப்போ அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறோம்.
அது பொய். அது அது எப்படின்னா, நாடகக்காரவங்கெல்லாம் ஸ்பெஷல் நாடகத்துக்கு போவாங்க.
பாத்தீங்களா எவ்வளவு பெரிய விஷயம். ஆ ஆ ஆ சரி.
அப்போ ட்ரெயினில் அஹ், போனாங்கன்னா அப்போ ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் அப்படியே எடுத்துக்குவாங்க.
ஆ சரி சரி. ஓ ஆ ஆ ஆ.
அது மாதிரி போகும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ரீல்ஸ் மாதிரி பார்ப்பாங்க ட்ரெயின்லேயே.
ஆ.
பெட்டி மிருதங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு பாடுவாங்க.
அடடா ஆ. ஆமா ஆமா. ம்.
அப்புறம் தனியாக நல்லா பாடக்கூடியவங்களா இருந்தால் நீ ஒரு ரெண்டு பாட்டு பாடு, நீ ஒரு-" இது மாதிரி ட்ரெயினில் போகும்போது கேபி சுந்தராம்பா பாடினாங்க.
ம். ஆ. ஆ. சரி. ப- ஆ. அத வச்சு இவனுங்க கதை கட்டிட்டானுங்க.
அதை வச்சு இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கொடிமுடி வெள்ளாளர்.
பாத்தீங்களா? ஆ. ஓ, கொடுமுடி. ஆ ஆ ஆ.
கொடிமுடி வெள்ளாளர்.
ம்.
அவங்க ம- கணவன் இறந்துட்டா வெள்ளை சேலை தான் கட்டுவாங்க.
ஆ.